ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும் வெள்ளி மற்றும் தங்கம் விலை இப்பொழுது பார்ப்போம். இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை ஐயாயிரத்தி நூற்றி பதினாலு ரூபாய். இது நேற்றைய விலையை விட மூன்று ரூபாய் அதிகம். அதே போல் ஒரு சவரன் எட்டு கிராம் தங்கத்தின் விலை நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ரூபாய். இது நேற்றைய விலையை விட இருபத்தி நான்கு ரூபாய் அதிகம். அதே போல் நூறு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை ஐந்து லட்சத்தி பதினோராயிரத்தி நானூறு ரூபாய். இது நேற்றைய விலையை விட முந்நூறு ரூபாய் கூடுதல். இப்போது ஆபரண தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராமின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாய். இது நேற்றைய விலையை விட மூன்று ரூபாய் கூடுதல். ஒரு சவரன் எட்டு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய். இது நேற்றைய விலையை விட இருபத்தி நான்கு ரூபாய் அதிகம். நூறு கிராம் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு கேரட் நாலு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய். இது நேற்றைய விலையை விட முந்நூறு ரூபாய் அதிகம். வெள்ளியை பொறுத்தவரை விலை ஏற்ற இறக்கம் இல்லாமல் அதே நேற்றைய விலையிலேயே இருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தோரு ரூபாய் இருபது பைசா. நூறு கிராம் வெள்ளியின் விலை ஏழாயிரத்தி ஐம்பது ரூபாய். ஒரு கிலோவின் விலை எழுபதாயிரத்தி ஐநூறு ரூபாயாக இருக்கிறது. உடனுக்குடன் ஏற்ற இறக்கத்தை சந்திக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்கள் நேரத்தில் வந்து சேரும். நன்றி, பாய் பாய்.